நம்முடைய நாட்டிற்கான பெருமை என்று சொல்லுகிற நேரத்தில் முதல் பெரும் பெருமை இது ஒரு அரசமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜனநாயகம் என்பதுதான். அதற்கு அடுத்ததாக இதை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பல்வேறு மதங்களை சார்ந்த, இனங்களை சார்ந்த, ஜாதிகளை சார்ந்த மக்கள் வாழ்ந்தாலும் அதில் ஒரு ஒருமித்த தன்மை நமக்கு இருக்கிறது. இது இன்றைக்கும் ஒரு மதசார்பற்ற நாடாக இருந்து கொண்டிருக்கிறது என்பது இன்னொரு பெருமை. நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய அரசமைப்பு சட்டத்தின்படி இங்கு இருக்கக்கூடிய மூன்று முக்கிய அமைப்புகள், அதில் ஒரு முக்கிய பொறுப்பை வகிக்கக்கூடிய நீதித்துறை. நீதித்துறை தான் இன்றைக்கு ஜனநாயகத்தினுடைய ஒரு கண்காணிப்பாளர், அதை பாதுகாக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த குடிமக்கள் அத்தனை பேருக்கும் நீதி நியாயம் உறுதி செய்யப்படுகின்ற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பு. நம்முடைய நாட்டில் பல்வேறு ஆட்சியாளர்கள் மூலமாக பல சிக்கல்கள் ஏற்பட்ட நேரத்தில் கூட அதிகாரம் பெற்ற அமைப்பான நாடாளுமன்ற சட்டமன்றங்களால் நம்முடைய அரசமைப்பு சட்டத்தினுடைய விதிகள் மீறி செயல்படுத்தப்பட்ட நேரத்தில் கூட அவற்றுக்கு தீர்வு ஏற்படுத்துகின்ற முக்கிய பங்கை நீதிமன்றங்கள் வகித்திருக்கின்றன. உள்ளபடியே மனதில் இருக்கக்கூடிய வருத்தம் என்னவென்றால், நம்முடைய நாட்டில் கல்வியில் நாம் சிறந்திருக்கின்றோம், வளர்ந்திருக்கின்றோம். ஆனால் படித்து பட்டம் பெற்றவர்களுக்கு கூட நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய அரசமைப்பு சட்டத்தினுடைய முகவுரை கூட தெரியாமல் இருக்கிறார். இது படித்தவர்கள் எத்தனை பேருக்கு உங்களுக்கு பிரியாம்பிள் ஆஃப் the constitution தெரியும்னா நிறைய பேருக்கு தெரியாது. அதனால்தான் இன்னைக்கு படித்தவர்களுக்கு கூட தான் வாழுகின்ற நாடு ஒரு முழுமையான மக்களாட்சி தத்துவத்துக்கு உட்பட்ட நாடு, ஒரு மதசார்பற்ற நாடு, ஒரு சகோதரத்துவத்தை தழுவுகின்ற நாடு, ஒரு சமத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாடு என்பது கூட தெரியாத ஒரு நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருப்பது வருத்தத்துக்குரிய ஒன்று. நான் கூட கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்களை பார்த்து அடிக்கடி சொல்வதுண்டு, நீங்கள் எல்லாம் கல்லூரிகளுக்கு பள்ளிகளுக்கு நம்முடைய வழக்கறிஞர்கள் சென்று அங்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் மாணவியர் மத்தியில ஒரு குடிமகன் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய அடிப்படை விஷயங்களை நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்பதை நான் ஒரு கடமையாக வைத்திருக்கின்றேன். இந்த கூட்டத்தில் கூட நான் அன்புக்குரிய வழக்கறிஞர்களுக்கு அதை ஒரு வேண்டுகோளாக வைக்கின்றேன். ஏனென்றால் ஒரு குடிமகன் அவனுக்கு மேல் திணிக்கப்பட்டிருக்கக்கூடிய கடமைகள் என்ன, பொறுப்புகள் என்ன என்பதை கண்டிப்பாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும்.
Bharathi கூட நம்முடைய பாடலில் சொல்லுவார், பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்போம் என்று. நம்முடைய சுதந்திரம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் பெற்றிருக்கக்கூடிய இந்த ஜனநாயகம், இந்த மக்களாட்சி தத்துவம், இந்த கட்டமைப்பு நிச்சயமாக பாதுகாக்கப்பட வேண்டும். அதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு தூணாக நாம் பார்க்கின்ற நீதித்துறை அதில் மிகுந்த பங்களிப்பை ஆற்ற வேண்டிய ஒரு சூழலில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதையும் நம்முடைய வழக்கறிஞர் பெருமக்கள் இணைந்து செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் வாழ்த்துகின்ற நேரத்தில் அழைத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.